அந்தர்பல்டி அடுத்த ஜெர்மன் ட்ரம்பின் வருகையினால் ஏற்பட்ட திடீர் மாற்றம். Gaza வின் போர் நிறுத்தம் நல்ல ஒரு முதல் நாள், யுஎன்ஆர் டபிள்யூ தலைவர் கருத்து. பலஸ்தீன் கைதிகளின் விடுதலை குறித்து ஹமாஸ் புதிய அறிக்கை. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் இன்று பதவியேற்கும் நிலையில் அவர் என்னென்ன நடவடிக்கைகள் எடுப்பார் என்பது குறித்து அறிய உலகமே ஆவலுடன் காத்திருக்கின்றது. இதற்கிடையில் ட்ரம்ப் வருவதற்கு முன்னர் ஹமாஸ் Israel போர் நிறுத்தம் ஏற்பட்டு பணைய கைதிகள் பரிமாறப்பட்டு வருகின்றனர். ட்ரம்ப் வர முன்னரே ஹமாஸ் Israel போர் நிறுத்தம் ஏற்பட்டுவிட்டது. அடுத்து உக்ரைன் ரஷ்ய யுத்தத்திலும் பெரும் மாற்றம் ஏற்பட போவதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்பின் பதவியேற்பு விழா இன்று, அதாவது ஜனவரி மாதம் இருபதாம் தேதி காலை உள்ளூர் நேரப்படி பதினொன்று முப்பது மணிக்கு ஆரம்பிக்க இருக்கின்றது. பன்னிரண்டு மணிக்கு அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ள இருக்கின்றார் ட்ரம்ப். இவ்வாறு டொனால்டு ட்ரம்பின் மீள் வருகையானது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் பார்க்கப்படுகின்ற நிலையில் அவரை எதிர்க்க இருந்தவர்கள் தற்போது அவரின் பக்கம் சாய்ந்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. அந்த வரிசையில் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்பை நேற்று வரை விமர்சித்தவர் ஜெர்மன் சான்சலர் இன்று அமெரிக்காவை வாயார புகழ்ந்து செய்தியொன்றை அவர் வெளியிட்டிருக்கின்றார். கிரீன்லாந்தை கைப்பற்றுவது மற்றும் பனாமா கால்வாயின் கட்டுப்பாட்டை மீண்டும் பெறுவது தொடர்பில் ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்களுக்கு ஜெர்மன் சான்சலரான ஒலாஃப் ஷோல்ஸ் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் இன்னும் சிறிது நேரத்தில் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ள இருக்கின்றார். இந்நிலையில் சோல்ஸ் பேசுகின்ற விதம் தற்போது மாறிவிட்டதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவை ஜெர்மனியின் நெருங்கிய கூட்டாளி என்று கூறியுள்ள அவர் மேற்கு ஜெர்மனியில் ஜனநாயகம் மேம்பட்டதில் அமெரிக்காவின் பங்கை அடிக்கோடிட்டு காட்டியுள்ளார். பெரிதாக ஒன்றுமில்லை, இரண்டு முறை ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசினார் என்றும் கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து மேற்கு ஜெர்மனியில் ஜனநாயகம் மேம்பட்டதில் அமெரிக்காவின் பங்கையும் ஜெர்மனியின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் நேட்டோ அமைப்பின் பங்கையும் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளார். இதனால் தான் அமெரிக்காவுடன் நிலையான உறவு வேண்டும் என்றும் டிரான்ஸ் அட்லாண்டிக் உறவுகள் ஜெர்மனிக்கும் ஐரோப்பாவுக்கும் மிகவும் அவசியம் என்றும் அவர் கூறுகின்றார். அதே நேரத்தில் ஐரோப்பியர்கள் சர்வதேச அளவில் ஒப்புக்கொள்ளப்பட்ட விதிகளை மதிக்கின்றவர்கள் என்றும் அவற்றில் ஒன்று எல்லைகள் வலுக்கட்டாயமாக மாற்றப்படக்கூடாது என்பதும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்து Israel ஹமாஸ் இடையே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ள நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெதன்யாகுவின் அமைச்சரவையிலிருந்து மூன்று அமைச்சர்கள் அடுத்தடுத்து பதவி விலகி சென்றுள்ளார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போர் தொடங்கியதிலிருந்து அன்றிலிருந்து மத்திய கிழக்கில் தொடர் தாக்குதல்கள் ஆரம்பமானதுடன் இதுவே இந்த போரின் தொடக்கமாக அமைந்தது. இவ்வாறான பின்னணியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் Israel நடத்திய அதிரடி தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் உட்பட பலரும் கொல்லப்பட்டதால் போர் நிறுத்தத்தை கொண்டுவர வேண்டும் என்ற குரல்கள் சர்வதேச ரீதியில் எழுந்தன. இதற்காக இருதரப்பிற்கும் இடையே எகிப்து, கட்டார், அமெரிக்கா ஆகிய நாடுகள் மத்தியஸ்தானம் செய்து போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து Israel இன் தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் டேமர் பென்கிவிர் பதவி விலகல் செய்துள்ளதை தொடர்ந்து தற்போது Israel இல் அமைந்துள்ள கூட்டணி அரசியலிலும் இருந்து சிலர் விலகுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இதனால் மேலும் இரு அமைச்சர்கள் பதவி விலகியுள்ளதாக கூறப்படுகின்றது. மறுமுனையில் Israel ராணுவத்தினரின் தாக்குதல்களினால் பல நாட்கள் Gaza மக்கள் பட்ட துன்பத்திற்கு தற்போது அவர்களின் துன்பம் முடிவிற்கு வந்துள்ளது.
இந்நிலையில் Gaza வில் நானூற்று எழுபது நாட்களுக்கு மேலாக நடந்த போருக்கு பிறகு போரினால் பாதிக்கப்பட்ட என்கிளேவ் பகுதியில் உள்ள மக்கள் இப்போது வெடிகுண்டுகளை விட விளையாடும் குழந்தைகளின் சத்தத்தை கேட்க முடியும் என்று பலஸ்தீன் அகதிகளுக்கான ஐநா அமைப்பின் தலைவர் கூறினார். போர் நிறுத்தத்தின் நல்ல முதல் நாள் உதவிகள் மற்றும் சில வணிகப் பொருட்கள் சீராக சென்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். போர் நிறுத்தம் தொடர வேண்டும் மற்றும் ஒப்பந்தத்தின் அனைத்து கூறுகளும் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் சமூக ஊடகங்களில் பலர் கூறி வருகின்றார்கள். போர் நிறுத்தம் குறித்து பேசுகின்ற போது அனைவருக்கும் நீண்டகால அமைதி மற்றும் இஷ்டத்தன்மையை நோக்கிய சரியான திசையில் இது ஒரு படி என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை போர் நிறுத்தத்தின் அடிப்படையில் இஸ்ரேலிய அதிகாரிகள் தொன்னூறு பலஸ்தீனர்களை Israel இன் ஆஃபர் ராணுவ சிறையிலிருந்து உள்ளூர் நேரப்படி இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு விடுவித்தார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் நாளில் Gaza விலிருந்து மூன்று இஸ்ரேலிய பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவித்த நிலையிலேயே சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த வெளியீடு வந்தது. விடுவிக்கப்பட்ட பல பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள கடினமான நிலைமைகளை விவரித்தார்கள். மருத்துவ பராமரிப்பு மற்றும் தனிமை சிறைச்சாலையின் பற்றாக்குறை உட்பட பலவற்றை கூறியிருக்கிறார்கள். இதேவேளை Israel ஆல் விடுவிக்கப்பட்ட பலஸ்தீனியர்களில் சமூக ஊடக பதிவுகளுக்காக சிறையில் அடைக்கப்பட்டவர்களும் அடங்குவர். மறுமுனையில் Gaza வில் உள்ள பலஸ்தீனியர்கள் பதினைந்து மாதங்களுக்கு பின்னர் இஸ்ரேலிய குண்டுவீச்சுக்கு அஞ்சாமல் தங்கள் முதல் நாள் இரவை இன்று நிம்மதியாக கழிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை Gaza வில் சிறைப்பிடிக்கப்பட்ட குடிமக்களுக்கான விடுதலையை பிரான்ஸ் உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. Gaza வில் கைதிகளை விடுவிப்பதை அரசாங்கம் கண்காணித்து வருவதாக வெளியுறவு அமைச்சர் ஜோன் நோயல் ஃபரோட் கூறுகின்றார். Israel ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் விடுவிக்கப்படவுள்ள முப்பத்து மூன்று சிறை கைதிகளின் பட்டியலில் பிரெஞ்சு இஸ்ரேலிய பிரஜைகளும் அடங்குவதாகவே கூறப்படுகின்றது. ஹமாஸ் பிடியில் இருக்கின்ற பிரான்ஸ் நாட்டவர்கள் இருவரை மீட்க பிரான்ஸ் அரசு தொடர்ந்தும் போராடும் என்று பிரான்சின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகின்றார். அவர்களின் விடுதலைக்காக கடைசி மணி நேரம் வரை நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். கைதிகளின் விடுதலையை ஹமாஸ் மற்றும் பலஸ்தீன் மக்கள் கொண்டாடி வருகின்றார்கள். Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக பலஸ்தீன் கைதிகளின் விடுதலை குறித்து ஹமாஸ் புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. குறித்த அறிக்கையில் ஆக்கிரமிப்பு சிறைகளிலிருந்து நமது பெண் மற்றும் ஆண் கைதிகளின் முதல் தொகுதி விடுவிக்கப்பட்டதற்கு எங்கள் மக்களுக்கும் நம தேசத்திற்கும் உலக சுதந்திர மக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கைதிகளை பெற்றுக் கொள்கின்ற போது எமது மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பின் அடக்குமுறை நடவடிக்கைகளையும் பொருட்படுத்தாமல் விடுதலை செய்யப்பட்ட கைதிகளை வரவேற்க வெளியில் வந்து எமது மக்களின் பெருந்திரளான மக்கள் ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டத்தின் பிரகடனமாகவும் அவர்களின் சுதந்திரதாகம் மற்றும் பூமி மற்றும் புனித தலங்களின் விடுதலையின் வெளிப்பாடாகவும் தோற்றமளித்தார்கள். எதிரிகளிடமிருந்து ஒப்படைக்கப்பட்ட மூன்று பெண் கைதிகளின் படங்களை அவர்கள் முழு உடல் மற்றும் உளவியல் ஆரோக்கியத்துடன் இருப்பதை காட்டியது. அதே நேரத்தில் எங்கள் ஆண் மற்றும் பெண் கைதிகள் புறக்கணிப்பு மற்றும் சோர்வு அறிகுறிகளையும் காட்டினார்கள். இது எதிர்ப்பின் மதிப்புகள் மற்றும் ஒழுக்கங்களுக்கு இடையிலான பாரிய வேறுபாட்டை வெளிப்படுத்துவதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. Gaza வில் உள்ள எங்கள் மக்களின் தியாகங்கள் மற்றும் எங்கள் வெற்றிகரமான எதிர்பார்ப்பிற்கு நாங்கள் இந்த வரலாற்று தருணங்களில் மரியாதை மற்றும் பாராட்டுகளுடன் நிற்கின்றோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் Gaza போர் நிறுத்தத்தை பாராட்டிய சீனா மத்திய கிழக்கில் நிரந்தர அமைதியை வலியுறுத்துகின்றது.
Gaza வில் பதினைந்து மாதங்களுக்கு மேலாக நீடித்து வந்த போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட போர் நிறுத்தத்தின் தொடக்கத்தையும் சீனா பாராட்டியது. Gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வருவதை சீனா வரவேற்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் முழுமையாகவும் தொடர்ச்சியாகவும் செயல்படுத்தப்பட்டு Gaza வில் விரிவான மற்றும் நிரந்தரமான போர் நிறுத்தம் அடையப்படும் என்று நம்புவதாகவும் சீன வெளியுறவு அமைச்சகம் கோருகின்றது. மத்திய கிழக்கில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்காக சர்வதேச சமூகத்துடன் சீனா தொடர்ந்தும் பணியாற்றும் என்றும் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். சீனா வரலாற்று ரீதியான பலஸ்தீன் பிரச்சினைக்கு அனுதாபம் காட்டுவதுடன் Israel பலஸ்தீன் மோதலுக்கு இரு நாடுகளின் தீர்வுக்கு ஆதரவாக உள்ளது. அது தனது போட்டியாளரான அமெரிக்காவை விட மோதலில் மிகவும் நடுநிலையானதாக தன்னை நிறுத்திக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.